ராசி நண்பர்களுக்கான காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும், ரொமான்டிக் லைஃப்பில் இவங்களோட பிஹேவியர்ஸ்லாம் எப்படி சேஞ்ச் ஆகும், மேரேஜில் இவங்களுக்கு எந்த மாதிரியான ஒரு ஸ்பௌஸ் அமைகிறாங்க, அதுக்கப்புறமும் இவங்க வாழ்க்கையில் வரக்கூடிய சில உறவுகள் எப்படி இருக்கும் அப்படின்றத பற்றி தான் நம்ம இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிறோம். இது எல்லாமே ஒரு பொதுவான பலன் தாங்க. சந்திரன் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த மனதை குறிக்கக்கூடிய கிரகம் உங்கள் ராசியில் இருக்கும் பொழுது இந்த மாதிரியான சில கேரக்டர்லாம் எக்ஸிபிட் பண்ணும். ஓகேங்களா? பட் உங்களுடைய பர்சனல் ஹாரோஸ்கோப்பில் உங்கள் லக்னாதிபதினு ஒருத்தர் இருப்பார், லக்னம் ஒன்று இருக்கும். அது மட்டும் இல்லாமல் அஞ்சு ஏழாம் பாவகங்கள் பதினொன்றாம் பாவகங்களுடைய வலு இதெல்லாம் பார்க்கும்பொழுது தான் உங்களுக்கான ஒரு பர்சனலைஸ்ட் ரிலேஷன்ஷிப் வந்து எப்படி அமையும் அப்படின்றத வந்து நம்ம தெளிவாக வந்து சொல்ல முடியும். ஓகேங்களா? ஓகே, கன்னி ராசிக்கு வரலாம். கன்னி ராசி என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆக்சுவலி வந்து கன்னின்றது காலபுருஷனுக்கே வந்து வம்பு வழக்கு நோய் எதிரி கடனை குறிக்கக்கூடிய ஒரு பாவகம். ஓகேவா? ஸோ இந்த கன்னிராசி அன்பர்கள் பார்க்கும்பொழுது ரொம்ப யூத்ஃபுல்லாக இருப்பாங்க. அது வந்து மிதுனத்துக்கும் கன்னிக்கும் உள்ள ஒரு கொடுப்பனையை வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு யூத்தாக இருக்கிறது, சாமிங்காக இருக்கிறது, அட்ராக்டிவாக இருக்கிறது, நல்ல ஒரு நயமாக பேசுவாங்க. கன்னி ராசி பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிர்வாக பேசுறது அந்த மாதிரிலாம் இருக்காதுங்க. ரொம்ப சாஃப்ட் ஸ்போக்கன் சொல்கிறாங்க இல்லைங்களா? ரெண்டாம் இடம் வந்து சுக்கிரனுடைய வீடு, மேஷத்துக்கும் சுக்கிரனுடைய வீடு தான். பட் அவங்க வந்து சில பேர்கிட்ட மட்டும் தான் அப்படி சாஃப்ட் ஸ்போக்கனாக பேசுவாங்க, எல்லார்ட்டையும் கிடையாது.